பல பேரை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு மிகச்சிறந்த நடிகர், அதுவும் வில்லனாக வாழ்ந்தவர், நல்ல கவிஞராகவும் இருந்தவர். அவருடைய மறைவின் போது இரண்டு பெரும் ஜாம்பவான்கள் அவரை தோளில் சுமந்து தூக்கி சென்றனர். அந்த கவிஞர் வேற யாரும் கிடையாது, KP Kamakshi அவர்கள். பராசக்தி படத்துல ஓ ரசிக்கும் சீமானை பாடலை எழுதியவர். நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்களுடைய முதல் படமான அலிபாபா 40 திருடர்கள் படத்துல வில்லனா நடிச்சிருந்தார். அவருடைய மறைவுக்கு அவருடைய பூத உடலை தாங்கி இரண்டு ஜாம்பவான்கள் அப்படி போனாங்க வழியில் அப்படின்னு சொன்னா அந்த ஜாம்பவான்கள் வேற யாரும் கிடையாது, எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும். அப்போ கவிஞர்கள் இருந்தார்கள், இறந்தார்கள், சென்றார்கள் என்று இல்லாமல் கவிஞர்கள் இருந்தார்கள், வாழ்ந்தார்கள், இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு, ஒரு செய்தியை இன்னைக்கு வாசுகி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் விடுங்கங்க, இன்னமும் நீங்க அந்த காலத்திலே பேசிட்டு இருக்காதீங்க. இந்த காலத்துல பாட்டு இல்லையா? ஒரு காலத்துல அம்மாவை மட்டுமே பாட்டு பாராட்டிய சமூகத்துல இன்னைக்கு அப்பாவையும் பாராட்டக்கூடிய சமூகமா நாங்க மாறிட்டோம் இல்லையா? ஆண்மகன்களை எல்லாரும் குறைவாகவும் கிண்டலாகவும் பல பேர் கேலி கூத்தாகவும் பேசினாலும் கூட ஒரு அம்மாவுக்கு அடங்காத மகனை எல்லாராலும் காமிக்க முடியும். ஒரு அம்மாவுக்கு அடங்காத மகனை எல்லாராலும் காமிக்க முடியும். மனைவிக்கு அடங்காத கணவன்மார்கள் கூட சிலர் இருக்க முடியும். ஆனால் மகளுக்கு அடங்காத ஒரு தகப்பனாரை கூட நம்மால் காட்ட முடியாது. தான் பொண்ணுன்னு சொன்னா அப்பா எல்லாருமே சரிமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அம்மாவின் பாசத்தை மட்டுமே உயர்த்தி பிடித்து கொண்டிருந்த வாழ்ந்த கவிஞர்கள் எங்கே? அப்பாவின் பாசம்தான் சிறந்ததுன்னு சொல்லி வாழும் கவிஞர்கள் இந்த தலைமுறைக்கு கொடுத்தார்கள் இல்லையா?
இந்த பாடல்களை பாருங்க. இப்ப நம்ம பேருந்துல பயணம் பண்றோம் அப்படின்னா பேருந்துல போகும்போது கூட இந்த காலத்து பாட்டு தானே போடுறாங்க. எங்கேயாவது அந்த காலத்து பாட்டு எப்பங்க கேட்குறோம்? அதிகபட்சம் நைட்ல ஒரு 11 மணி 12 மணிக்கு மேல தேனருவி, தேனமுதம், அமுதகானம் இப்படின்னு ஒரு அரை மணி நேரம் தானங்க உங்க பாட்டை கேட்க முடியுதுன்னு சொல்றாங்க. ஆனா எப்படி இந்த பாடல்கள் இருக்கு இந்த வாழும் கவிஞர்கள் காலத்துலன்னு சொன்னா,
வலையோசை கலகல கலவென கவிதை படிக்குது, கொழு கொழு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவிடல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம். வலையோசை கலகல கலவென கவிதைகள்
குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவென படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும். கண்ணேனின் கண்பட்ட காயம் கை வைக்கத்தானாரும், முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும். செம்மேனி என் மேனி உன் தோளில் ஆடும். நான் வளையோசை கல கல கலவென கவிதைகள் படபட துடிக்குது, எங்கும் காற்று வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுவென படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
அப்படி பாடல் கேட்கும் போதே மனசுல சந்தோஷம் இருக்கேங்க அப்படின்னு இந்த வாழும் கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப இவங்க சைடு நியாயம் இருக்கதானே செய்யுது. ஒரு கருவாடு ஏத்திக்கிட்டு ஒரு லாரி ஒண்ணு போச்சான். ரோட்ல ஒரு சைவம் சாப்பிட்றவங்க அசைவம் சாப்பிட்றவங்க 2 பேர் நின்றுட்டு இருந்தாங்களாம். 2 பேருமே கருவாடு ஏத்திட்டு போன லாரி போனதை பார்த்த உடனே அப்படி மூக்க மூடிட்டாங்களாம். உடனே இந்த சைவம் சாப்பிட்றவன் அசைவம் சாப்பிட்றவனை பார்த்து கேட்டானா, ஏண்டா நான் தான் சைவம், கருவாடு சாப்பிட மாட்டேன், வாடை உள்ள போகக்கூடாதுன்னு மூக்க மூடுறேன், நீ தான் நல்லா அசைவம் சாப்பிடுவேடா, நீ ஏன்டா மூக்க மூடுற அப்படின்னானா. இல்ல, உள்ள போன வாடை வெளியில வந்துடக்கூடாதுன்னு நான் மூக்க மூடுறேன்னு நானா. அப்படி இவங்க 2 பேரும் செஞ்ச காரியம் ஒன்று, காரணம் வேறு. இவங்க 2 பேருமே கவிஞர்களை பற்றி தான் பேசினார்கள். இதுல வாழ்ந்த கவிஞர்களுடைய பாடல்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு ஏற்றவாறு அன்றைக்கே கொடுத்து சென்றார்கள்னு இவங்க 2 பேர் பேசியிருக்காங்க. அதெல்லாம் இல்லைங்க, இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரியான பாடல்களை எங்களுக்கு புரியுற பாணியிலேயே அமுக்கு டுமுக்கு அமால் டுமில்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு வாழும் கவிஞர்கள் சொல்றாங்க. இப்ப வாழும் கவிஞர்களுடைய பாடல்கள் நல்லா தானே இருக்க செய்யுது. இப்ப ஒரு 10 பாட்டு, ஒரு காலத்துல பாட்டு அப்படின்னாலே படம் முழுக்க பாட்டாவே இருக்கும். ஒரு 3 மணி நேரம் படம், 3.5 மணி நேரம் படம்னா பாட்டு மட்டுமே ஒவ்வொரு பாட்டு 10 நிமிஷம் 12 நிமிஷம் காலெல்லாம் உண்டு. இப்படி அப்படி இருந்த திரை கலாச்சாரம் இன்னைக்கு மாறி வந்திருக்கு இல்லையா? இப்ப இன்னைக்கு வாழும் கவிஞர்கள் என்னதான் கொடுக்கலன்னு நீங்க இன்னும் எங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு அவங்க கேட்கறது நியாயமா தானே இருக்கு.
இப்ப வாழும் கவிஞர்கள் அவங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு அந்த ஊனம் அப்படிங்கிற மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற ஒரு முற்போக்கு சிந்தனையை கொண்டு வந்தது வாழும் கவிஞர்கள் இல்லையா? ஒரு கவிஞன் தான் அழகா சொல்லுவான், மதவெறி இருப்பவர்களுக்கு இறைபக்தி இருக்காது, இறைபக்தி இருப்பவனுக்கு மதவெறி இருக்காது, இறைவன் மதத்திற்கானவன் அல்ல மனிதனுக்கானவன் சொல்லுவான். இதைத்தானே இன்று இருக்கக்கூடிய வாழும் கவிஞர்கள் பின்பற்றுகிறார்கள். உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம், நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம். அவ்வளவுதாங்க மனுஷங்க. இன்னைக்கு நாம யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஆதார் கார்டு இருக்கு, பேன் கார்டு இருக்கு, டெபிட் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம மனுஷன் தான் அப்படின்னு நிரூபிக்க நம்ம கிட்ட அன்பு மட்டும்தான் இருக்கு. ஒரு கவிஞன் தான் சொன்னான், அன்புங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் குருடனாலும் பார்க்க முடியும், செவிடனாலும் கேட்க முடியும், ஊமையாலும் பேச முடியும்னு சொன்னா அன்பு நிறைந்த உலகத்தை நாம் ஆக்கிரமிக்க வேண்டும். இன்னைக்கு மனுஷங்க எல்லாமே ஏங்கிட்டு இருக்கிறது என்ன தெரியுமா? அதிகபட்சம் பார்த்த உடனே நல்லா இருக்கியாடா, சாப்பிட்டியாடா, வாழ்க்கையில நிம்மதியா இருக்கியாடா, இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லாம தாங்க எல்லாரும் அன்புக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை கூட வாழும் கவிஞர்கள் எப்படி தெரியுமா சொன்னாங்க? யார் யார் சிவம், நீ நான் சிவம், வாழ்வே தவம், அன்பே சிவம். அன்பு ஒண்ணுதாங்க வாழ்க்கைக்கு அடித்தளமானதுன்னு இன்னைக்கு வாழும் கவிஞர்கள் எடுத்துரைக்கிறாங்களே. ஒரு மனுஷனுக்கு வலது கை முக்கியமா இடது கை முக்கியமானா? வலது கையும் முக்கியம் இல்ல, இடது கையும் முக்கியம் இல்ல, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையை தாங்க வேணுங்கிறாங்களே. அப்படி டை கட்டி ஏசி ரூம்ல உட்காந்து வாழ்றது கிடையாது வாழ்க்கை. எவன் முன்னாடியும் கை கட்டாம நான் தான் என் வாழ்க்கையை வாழ்வேன்னு திமிருத்தனமா வாழ்றான் இல்லையா, அது வாழ்க்கை. பொதுவா சொல்லுவாங்க, ஜெயிச்சவன் சொல்ற வார்த்தை மட்டும்தான் இந்த உலகத்துல உச்சாணியில அம்பலத்துல ஏறுன்பாங்க. ஆமாங்க, ஒருத்தன் ஜெயிக்கிற வரைக்கும் என்ன சொல்றான் அவனை பார்த்து, இவெல்லாம் உருப்பட மாட்டான்டா, இதெல்லாம் வீண் முயற்சிடா, இதெல்லாம் வீண் முயற்சிடா, இவெல்லாம் எங்கடா உருப்பட போறான்னு சொல்லுவாங்க. ஆனா அதே அவன் ஜெயிச்சு ஒரு அவார்டை வாங்கிட்டானா நம்ம போய் கொண்டாடுறோமா இல்லையா? டே அவன் விடாமுயற்சி பண்ணான்டா, அதனால தான்டா கிடைச்சிச்சுன்னு. அப்ப வீண் முயற்சியெல்லாம் விடாமுயற்சியா மாறுதுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாழும் கவிஞர்களும் எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு 2 அவார்டு ஆஸ்கர் அவார்டை வாங்கி இசை புயல் ஏஆர் ரகுமான் கொடுக்கும் போது ஒவ்வொரு தமிழனுடைய உடல் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் எல்லாமே சில்லரித்து போச்சா இல்லையா? அப்ப வாழும் கவிஞர்கள் எந்த வகையில அங்க பாடல்களை கொடுக்கல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறது நியாயமா தானங்க இருக்கு. இப்ப கஜா புயல் வந்தது, கஜா புயல் வந்து புதுக்கோட்டையே, நான் அந்த புயலெல்லாம் நானும் பாதிக்கப்பட்டேன், அப்ப நாங்களும் இங்க இருந்தோங்கிறதுனால சொல்றேன். கஜா புயல் வந்தது, கஜா புயலால் மரங்களை வேண்டுமானால் உடைத்தெறிய முடிந்தது, ஆனா மனித மரங்களை உடைத்தெறிய முடியலையா? எல்லாருமே இன்னைக்கு தன்னம்பிக்கையோட வீறு கொண்டு எழுந்தாங்க தானே.
ஆக இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் வாழும் கவிஞர்களை பத்தி. வாழ்ந்த கவிஞர்கள் என்னங்க நீங்க சொன்னீங்க? இன்னமும் அந்த காலத்துல அந்த காலத்துலன்னு போதுங்க, உங்க காலத்துல முடிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் வர்ற சமுதாயத்துக்கு கொஞ்சம் கை தட்டி அவங்களையும் உயர்த்தி விடுங்க அப்படிங்கிறாங்க. வாழ்ந்த கவிஞர்கள் வந்து ஒரு பொருட்காட்சியில் வைக்கப்பட வேண்டிய ஒரு பொருள். ஒரு பொருட்காட்சிக்கு நம்ம மியூசியம் போறோம், நம்ம புதுக்கோட்டை மியூசியம்க்கே போறோமா, அந்த காலத்துல யூஸ் பண்ணது, அந்த காலத்துல பயன்படுத்தினது, அந்த காலத்துல இது பெருமையா இருந்துச்சுன்னு அந்த பொருளை இன்னும் நாம் துடைத்து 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 பொக்கிஷமாக பார்த்து கொள்கிறோம். ஆக வாழ்ந்த கவிஞர்கள் கொடுத்த பாடல்களை பொக்கிஷமாக நாங்க பார்க்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யாருடைய வளர்ச்சியையும் யாராலையும் தீர்மானிக்கவும் முடியாது, தடை செய்யவும் முடியாதுங்க. அப்ப வளர்ந்து வரக்கூடிய எங்க சமுதாயத்துக்கு கொஞ்சம் வழி விடுங்கள் அப்படின்னு தான் அவங்க கேட்கிறாங்க. இன்னைக்கு வளரும் தலைமுறைக்கு நம்ம புத்தி சொல்ல தேவையே இல்லை. ஏன்னா நமக்கு மேல எல்லாம் தெரிஞ்சவனா இருக்கான். ஒரு ரெண்டு குழந்தைய பெற்றவங்க பேசிட்டாங்களாம், டேய் தம்பி இங்க வாடா ரமேஷ், அந்த சுரேஷ் கூட சேராதடா, அவன் ரொம்ப கெட்ட பயலா இருக்கான், எப்ப பார்த்தாலும் செல்லுலேயே இருக்கான், அவன் கூட சேர்ந்தா நீ உருப்படாம போயிடுவ, நீ ஏதாவது பண்ணிட்டே இருப்ப அப்படின்னு எப்ப பார்த்தாலும் அந்த அம்மா அந்த பிள்ளைய போட்டு திட்டிகிட்டே இருந்தாங்களாம். அவனுக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்னா அவன் இந்த காலத்து பிள்ளை இல்லையா, உஷாராயிட்டான். ஏ வாமா, எப்ப பார்த்தாலும் சுரேஷோட சேராத, சுரேஷோட சேராத, சுரேஷோட சேராத. சரி அவன் கெட்டவன் தானம்மா, நீ என்ன ஒழுங்கா தானே வளர்த்துருக்க, ஓ புள்ள ரமேஷ் நான் நல்லா தானே வளர்ந்துருக்கேன், அப்ப ஏமா என் மேல நீ நம்பிக்கையை வைக்க மாட்டேங்கிற? இப்ப ஏன் கூட சேர்றதுனால அந்த சுரேஷ் நல்லவனா மாறுவான்லம்மா. இப்ப வளரும் தலைமுறை இன்னைக்கு எல்லாமே தெரிஞ்சு ரொம்பவே ரொம்பவே அடுத்த கட்ட இலக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னமும் வாழ்ந்த கவிஞர்கள் நாங்க தான் அப்படிங்கிற போக்க விடுங்கங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வழி விடுங்கிறாங்க. ஒரு கவிஞன் தான் அழகா சொல்லுவான், ரேடியோவை கண்டுபிடித்தது வேணால் மார்க்கோனியாக இருக்கலாம், ஆனால் அதை கேட்க வைத்தது இசைஞானின்னு சொன்னான். இப்ப இசைஞானி கொடுத்த பாடல்களையும் அந்த இனிய இரவுகளையும் லவ் பண்ண எல்லாருமே இந்த கால ஜென்ரேஷன் வரைக்கும் இளையராஜா பாட்டை கேட்காம நான் லவ் பண்ணேன்னு யாரோ ஒருத்தன் சொல்லுங்க பார்ப்போம். ஆனா அந்த காலத்துல இருந்த பிஜிஎம் கூட இந்த காலத்துல மாத்தி இப்ப போட்டாலும் மில்லியன் வியூஸ் வாங்குறாரா இல்லையா? அரசியலுக்கு அப்பாற்பட்ட பேச்சை நான் பேசுகிறேன். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் வாழ்ந்த கவிஞர்களை விட வாழும் கவிஞர்கள் தாங்க நாங்க பாட்டு நல்லா கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு சும்மா கொஞ்ச நேரம் இருக்க சொல்லுங்க, போதுங்க, அவங்க பொக்கிஷங்க, அவங்கள நாங்க தொடச்சி தொடச்சி பத்திரமா வச்சுக்கிறோம், அவங்க சொன்னதுல இருந்து நாங்க பாட்டை எடுத்துக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்ற காரணத்தினால வளரும் தலைமுறைக்கு வளமான கருத்துக்களை தந்தவர்கள் வாழும் கவிஞர்களே, வாழும் கவிஞர்களே, வாழும் கவிஞர்களே நான் தீர்ப்பு சொல்லிட்டு போனா அங்க உட்கார்ந்துருக்க ஆசிரியரே நான் அடிப்பாருக்கு பெரம்பு வச்சு. அப்ப வாழ்ந்த கவிஞர்கள் என்னதான் சொன்னாங்க அப்படிங்கிறத ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துல நம்ம பார்க்கலாம். இப்ப வாழ்ந்த கவிஞர்கள் என்ன சொல்லல? கவிஞர்கள் எளிமையாக இருந்தார்கள், கவிஞர்களுடைய பாடல்களும் எளிமையாக இருந்தது, மக்களிடம் போய் நேரடியாக சேர்ந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பாடல்கள் எதுவுமே புரியலையே, அதுதானே வருத்தமா இருக்கு. தமிழ்ல எழுதுறானா, இங்கிலீஷ்ல எழுதுறானா, இல்ல தங்கிலீஷ்ல எழுதுறானா, ஹிந்தியில எழுதுறானா, மராத்தியில எழுதுறானா, இல்ல பிராந்தியில எழுதுறானானே தெரியலையே. எங்க போயிட்டு இருக்கு இந்த சமூகம்? அவங்களுடைய வேதனை நியாயமானது தானே.
ஒரு காலத்துல படங்கள் வந்துச்சு. படங்கள் வரும்போதெல்லாம் ஒரு கவிஞர் என்ன சொல்லுவாங்க, அன்றைக்கு இருந்த நடிகர்கள் எல்லாம் நடித்து காட்டி கைத்தட்டல் வாங்கினார்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் காட்டி நடித்து கைத்தட்டல் வாங்குகிறார்களே, இது எப்படி ஒரு நல்ல சமுதாயமா இருக்க முடியும்? அன்னைக்கு இருக்கக்கூடிய படத்துக்கெல்லாம் மனசை பறி கொடுத்தோன்னு சொன்னா இப்ப வரக்கூடிய படங்களுக்கும் பாடல்களுக்கும் மானத்தை பறி கொடுக்கிற நிலைமையில தானங்க இருக்கும். அது எப்படி நம்மளால மறுக்க முடியும்? ஒரு காலத்துல படம் எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டா இருந்துச்சு, மக்கள் மனசு நல்லா கலர்ஃபுல்லா வண்ணமயமா இருந்துச்சு. இப்ப படம் எல்லாம் நல்லா கலர்ஃபுல்லா வந்துருச்சு, மக்கள் மனம் பூராக திரும்ப பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துக்கே போயிடுச்சேங்க. கதையை வைத்து படம் எடுத்தவர்களுக்கு கவிஞரை எழுதினார்கள் வாழ்ந்த கவிஞர்கள். இன்னைக்கு கதைக்கு பதிலாக சதையை வைத்து படம் எடுப்பவர்களாக இவர்கள் மாறிவிட்டார்கள். அதுதான் வேதனை. இன்னைக்கு வளரும் தலைமுறைங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். இப்ப நம்ம குழந்தை இருக்கு, ஒரு காலத்துல குழந்தைங்களுக்கு செல்லம் கொடுத்தோம். இப்ப குழந்தைங்களுக்கு செல்லு கொடுத்தாதான் அப்பாவையும் பிடிக்குது அம்மாவையும் பிடிக்குது. அப்பா அம்மாவை பிடிக்கணும்னா செல்லு கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். அப்படி நம்ம செல்போன் கொடுக்கும் போது நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம டீனேஜ் பிள்ளைங்கள்ட்ட செல்போனை கொடுக்குறோம்னா குழந்தைங்களை தயவு செஞ்சு நம்ம பார்க்கணும். தான் புள்ள உட்காந்து ரூம்ல உட்காந்து செல்லு பார்க்குறான் அப்படின்னா நம்ம உள்ள நுழையும் போது, அப்பாவும் அம்மாவும் உள்ள நுழையும் போது எந்த ஒரு பதட்டமும் இல்லாம புள்ள தொடர்ந்து அந்த செல்லை பார்த்துக்கிட்டு இருந்தானா அவனுடைய மனதில் எந்த வன்மமும் குடியேறவில்லை என்று அர்த்தம். ஆனா அதே புள்ள நம்ம இந்த செகண்ட் நடந்த உடனே கதவை மூடிட்டு அதே செல்போனை பார்த்தானா இன்றைய வளரும் தலைமுறைக்கு வன்மத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதானங்க உண்மை. அப்ப எந்த வகையில வாழும் கவிஞர்கள் நீங்க பாட்டை வசதியா கொடுத்துட்டீங்க அப்படிங்கறதான அவங்க கேக்குறாங்க. ஏன்னா அவங்க கொடுத்த பாடல்களை நீங்க எந்த ஒரு மைனஸும் சொல்லவே முடியாது. தராசு தட்டுல ரெண்டையும் தூக்கி வச்சு பார்த்தோம்னா இவங்களுடைய பாடல்களும் கருத்துக்களும் தானே ஆழமிக்கதா இருக்கு. இன்னைக்கு படங்கள்ல என்னங்க அதிகபட்சம் காமிக்கிறீங்க? ஒரு திருடன் எப்படி பக்காவா பிளான் பண்ணி திருடலாம், திருடிட்டு போன இடத்துல மிளகாத்தூளை தூவிட்டா எஸ்கேப் ஆயிடலாம்டா சொல்லி கொடுக்குதா இல்லையா இன்னைக்கு படம்? தன்னுடைய மனைவியை பிளாஸ்டிக் கவர் போட்டு இப்படி நல்லா நாட் போட்டுட்டா அவ வீசிங் வந்த மாதிரி செத்து போனதா காட்சி அமைக்கப்படுது. அப்ப எப்படி கொலை செய்யலாம்னு சொல்லி கொடுக்குறீங்க? ஒரு பேங்க்ல எப்படி கொள்ளையடிக்கலாம்னு சொல்லி கொடுக்குறீங்க? அப்போ வளரும் தலைமுறையை குற்றவாளிகளாகவும் உருவாக்கி கொண்டதில் உங்களுக்கு ஒரு பெரும் பங்கு இருக்கத்தானே செய்யுது. அது எப்படி நீங்க இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறதா இவங்களுடைய கேள்வி. சரிம்மா, நீங்க சொல்ற மாதிரி வாழும் கவிஞர்கள் நிறைய இருக்கு. உங்க காலத்துல தான் மீடியா இருக்கு, உங்க காலத்துல தான் யூடியூப் இருக்கு. அது மூலமா நீங்க ஒரு பாட்டை போடுறீங்க, அந்த பாட்டு மூலமா உங்களுக்கு மில்லியன் வியூஸ் கிடைக்குது, அது மூலமா உங்களுக்கு வருமானம் கிடைக்குது. ஃபேஸ்புக் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, ட்விட்டர் இருக்கு, எல்லாம் இருக்கு. இருந்து உங்களுடைய காலத்தில் நிறைய இருக்கிறது. ஆனால் வாழ்ந்த கவிஞர்களுடைய காலத்தில் மட்டும்தான், அவர்கள் கொடுத்த பாடல்களில் மட்டும்தான் ஒரு நிறைவு இருக்கிறது.
நிறைவானதை மட்டும் வைத்துக்கொண்டு நம்மளால் வாழ்க்கை நடத்த முடியாது. நிறைவு தேவை வாழ்க்கையில. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் என்னங்க அந்த வாழ்ந்த காலத்துல பாட்டு கொடுக்கல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதோட நிறைவு செய்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு ரொமான்ஸா, உங்களோட ஒரு ரொமான்ஸை நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுமா? வாழ்ந்த காலத்துல பாட்டு கொடுத்தாங்க. எப்படி தெரியுமா? காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், நான் கேட்டு வாங்கி போனா அந்த கண்ணி என்ன ஆனாலோ, காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். ரொமான்ஸ் முடிஞ்சிருச்சு. லவ் பண்றீங்க, லவ் லெட்டர் கொடுக்குறீங்க. லவ் லெட்டர் கொடுத்தா லவ் லெட்டர் எப்படி இருக்கும்? லெட்டர்ல பொண்ணை பத்தி ஆஹா மெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும், ஆஹா மெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும். லவ் பண்றீங்க, லவ் லெட்டர் கொடுத்தாச்சு. அடுத்து என்ன? பப்பிங்க, டான்ஸிங்க, என்ஜாய் தானே. அப்ப எப்படி தெரியுமா இருக்கும் பாட்டு? வாழ்ந்த கவிஞர் கொடுத்தாங்க. அவளுக்கு என்ன அழகிய முகம், அவளுக்கு என்ன அழகிய முகம். லவ் முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன? மேரேஜ். மேரேஜ் எப்படி இருக்கும்? இவங்க பாடின அதே பாட்டு தான். இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் பிறந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. மேரேஜ் முடிஞ்சிருச்சு. ஏதோ let's breakup ஆகுது. அப்பையும் பாட்டு கொடுத்துருக்காங்க. எப்படி தெரியுமா? அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே, நான் காணும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாலே. பிரேக்கப் ஆகி போனவ செத்தே போயிட்டா. அப்பையும் பாட்டு, போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா. ஒருவேளை அவ போய் பேயா மாறினா கூட நம்மளை நினைச்சு திரும்பி வருவான்னு வாழ்ந்த கவிஞ ஏக்கத்துல இருந்தான். எப்படி தெரியுமா? பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ. ஆக எல்லா சூழலுக்கும் ஏற்ப வாழ்ந்த கவிஞர்கள் பாடல் கொடுத்திருக்கிறார்கள். அதை வாழும் கவிஞர்கள் காண தவறிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. இன்னைக்கு ஒரு மகளிர் பட்டிமன்றம். இந்த மேடையில் இருக்கக்கூடிய என்ன பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு ஊடகவியலாளர், நான் ஒரு மீடியாவில் ஒர்க் பண்ணுறேன். இவங்க நர்ஸாக இருக்காங்க, அவங்க ஒரு மியூசிக் டீச்சராக இருக்காங்க, அவங்க ஒரு போஸ்ட் உமனாக இருக்காங்க, இவங்களும் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. இன்னைக்கு பெண்கள் எல்லாமே வீட்டை விட்டு ஒரு படி தாண்டி சமுதாயத்தில் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விட்டோம். இதுதான் உண்மை. ஆண்களிடம் ஒரே ஒரு ரெக்வஸ்ட், ஒரே ஒரு விண்ணப்பம் கேட்குறேன். ஏன்னா தயவு செய்து பெண்களை மதியுங்கள். பெண்கள் உயர்ந்தவர்கள் என்பதற்காக அல்ல, ஆண்கள் நீங்கள் சிறந்தவர்கள் என்பதற்காக. இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைப்பட கவிஞர்களாக இருக்கட்டும், டைரக்டர்ஸாக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டர்ஸ் யாராக இருந்தாலும் என்னுடைய ஒரு சின்ன கோரிக்கை என்னன்னா, இன்னமும் பண்பாடு, கலாச்சாரம், பெண்ணடிமைத்தனம், போதை பழக்கம் எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு நம்ம யாருங்கிறத மறந்துட்டீங்களே அப்படிங்கிற ஒரே ஒரு வருத்தம் மட்டும்தான் என்று சொல்லி, ஆக பெண்களை மதிப்போம், பெண் கல்வி போற்றுவோம், பெண்ணியம் காப்போம். இந்த இனியதொரு நிகழ்வினை எங்களுக்கு வழங்கிய இன்றைய நிகழ்ச்சியின் உபயதாரர் சிவா எலக்ட்ரிக்கல்ஸ், கீழராஜவீதி, புதுக்கோட்டை அவர்களுக்கும், எங்களுடைய குழுவில் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய திருப்பூர் கணேசன் அவர்களுக்கும், அறங்கட்டளையைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும், இந்த எளியவளாகிய என்னையும் புதுக்கோட்டையில் முதல் முதலாக நடுவராக ஏற்றி அழகு பார்த்த என்னுடைய மண்ணையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி வாய்ப்பிருந்து மீண்டும் சந்திப்போம். நன்றி, நல்வணக்கம்.